Hello friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சிறப்பாக இருக்கேன். இன்றைக்கி பள்ளிக்கூடம் இல்லை. காலையில் நல்லா படுத்து தூங்கினேன். இப்போது சலூன் இட்டுன்னு வந்திருக்காங்க. இந்த சலூன் எங்கே இருக்குன்னா ரெகுலர் சலூன் தான். மேடம் எப்பயுமே இந்த சலூனுக்கு தான் வருவாங்க. தூரம்லாம் கிடையாது, பக்கம். சூக் எமிராத் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு பின்னாடி இருக்கிற சலூனுக்கு வந்திருக்காங்க எங்கள் மேடம். கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க வெளியே வரத்துக்கு. நான் போய் அதுக்கு ஒரு பன்னு ஒன்று வாங்கிட்டு வந்துட்டேன், தேங்காய் பன்னு. மியா ஃபில்ஸ் இது. இதுக்கு ஒரு மிரண்டா. இன்றைக்கி வேலை அதிகம் வராது. ஏன்னா மேடத்தோட அக்காவோட பொண்ணுக்கு இன்றைக்கி வந்து நெக்ஸ்ட் வீக்கு கல்யாணம். அதனால் இன்றைக்கி ஒரு சின்ன பார்ட்டி ஒன்று வைக்கிறாங்க. அதனால தான் ஒரு வாரமாக இந்த பியூட்டி பார்லரு, தலைமுடி ஓட்டுறது அப்படின்னு வேலை வந்துனே இருக்குது. இந்த வெளிநாடு பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டில் எதனா ஒரு சின்ன ஃபங்க்ஷனோட ஒன் வீக்லேருந்து ஆரம்பிச்சிருவாங்க. சலூன் போகிறது, மேக்கப் பண்ணுறது, ட்ரெஸ்ஸு வாங்குறது அப்படின்னு கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் டூ வீக் இதே வேலையாக தான் இருப்பாங்க. சாப்பிட்டு வெயிட் பண்ணுவோம். மாமா வந்த அப்புறம் வீட்டுக்கு போவோம். இன்றைக்கி லஞ்சு என்ன வருதுன்னு தெரியல. நைட்டு டின்னரு அந்த ஃபங்க்ஷனுக்கு சப்போஸ் வீட்டு பணிப்பெண் போனான்னா அவங்கள்ட்ட எதனா கேட்டு ஆட்டையை போடணும். பார்க்கலாம். இன்னும் செம்மையாக இருக்குதுங்க அந்த பண்ணு. ஒரு நாலு பொருள் வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க, வாங்கின்னு போகலாம். ஃபஸ்ட்டு கியார், கியார் என்கிற வெள்ளரிக்காய், அப்புறம் ரமான், போமோ கிரானைட், மாதுளப்பழம், எப்படி வேணால் சொல்லலாம். அடுத்தது ரக்கி, வாட்டர்மெலன், எப்படி வேணால் சொல்லலாம். அப்புறம் ஒரு அர்பா காட்டன் மாய், இல்லைனா வாட்டர், தண்ணி, எப்படி வேணால் சொல்லிக்கலாம். அடுத்தது லெமன் கேட்டாங்க. லெமன் தயிர், அது டேட்டு பார்த்து வாங்கின்னு போகணும். இருக்குது, பதினாலாம் டேட்டு போட்டு இருக்குது. மேடம் கேட்ட நாலு பொருள் சிறப்பாக வாங்கியாச்சு. வீட்டுக்கு போவோம். டுடே லஞ்ச் என்ன வந்திருக்கு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஃபஸ்ட்டு கொஞ்சம் தர்பூசணி பழம் வந்திருக்கு. அப்புறம் இது என்ன குழம்புனே தெரியல, சிக்கன் குழம்பு. அப்புறம் சாப்பாடு சிக்கன்.
இது காய்கறிலாம் போட்டு குழம்பு. இதுதான் இன்றைக்கி லஞ்ச், பார்த்துக்குங்க. சாப்பாடு பிசைஞ்சி கொஞ்சம் சிக்கன் புட்டு. சேஸ் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அருமையாக இருக்குது. ஓகே பாய். வெயிட்டிங்லேயே வெறியேறுது. மேடத்தோட தங்கச்சியை சலூன் இட்டுன்னு வந்தேன். இப்போ அவங்க வெயிட் பண்ண வச்சுட்டு கடுப்பேற்றுறாங்க நம்மளை. கூட எங்கள் மேடமும் வந்தாங்க இந்த சலூனுக்கு. காலையில் இட்டுன்னு போனது இல்லாமல் இது வேறு சலூன். இப்போ எங்கள் மேடத்தை இட்டுன்னு போய் வீட்டில் விட்டுட்டு வந்துட்டேன். இப்போ இன்னும் இவங்க வரல, எத்தனை மணிக்கு வராங்கன்னு தெரில. ஃபோன் பண்ணா மாமா, நான் மாமா விட்டு வந்துட்டேன்ட்டு கம்சா தெகிகா அப்படின்னு நிற்கிறாங்க. அஞ்சு நிமிஷத்தில் எப்போ வருவாங்கன்னு தெரில. வந்தால் சந்தோஷம். பசங்களாம் யாரும் போகலையாம் சொன்னாங்க. குமார் பசங்களாம் ரோட்டுக்கு வரப்போது பார்த்துக்கோ, இதுமாதிரி ஃபங்க்ஷனுக்கு நான் மட்டும்தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி மாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். பசங்களையும் பார்த்துக்கணும். தெரில ஃப்ரெண்ட்ஸ் எத்தனை மணிக்கு வருவாங்கன்னு. மேடம் மட்டும்தான் சொன்ன மாதிரியே அவங்க அக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. பசங்களும் வீட்டில் தான் கத்தின்னு கிடக்குதுங்க கரை முறைன்னு. தலை வர ஒரு பக்கம் வலிக்குது. சரி, எந்த வலி எப்படி இருந்தாலும் பசின்னு ஒரு வலி இருக்குது இல்லையா, அதெல்லாம் முன்னாடி இருக்கிற கடையில் போய் ஒரு சின்னதாக ஒரு ஜூஸும் ஸ்ட்ராபெரி வச்சு க்ரோசன், ஸ்ட்ராபெரி க்ரோசன் தான் நினைக்கிறேன், அது வாங்கின்னு வந்திருக்கேன். அது பில்லு எவ்வளோ ஆச்சுன்னா ரூபா பதினாறு ஆச்சு. ஸ்ட்ராபெரி க்ரோசன், அப்புறம் ஒரு கொய்யாப்பழம் ஜூஸு நல்லா தான் இருக்குது. அடுத்தது ஸ்ட்ராபெரி க்ரோசன். எங்கடா ஸ்ட்ராபெரி காணோம்? எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல இருக்கும். சரி ஃப்ரெண்ட்ஸ், இது சாப்பிட்டு மேடத்தை மட்டும் அவங்க அக்கா வீட்டில் எடுத்துன்னு வந்து வீடு நம்ம வீட்டில் விட்டால் வேலை முடிஞ்சிருச்சு. நாளைக்கு ஸ்கூலில் எல்லாத்தால கொஞ்ச நேரம் படுத்து தூங்கலாம். Okay bye.